உதயநிதி பிறந்த நாள் இளைஞரணி சார்பில் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்த அமைச்சர். ஒவ்வொரு வருடமும் கழக இளைஞரணி அமைப்பாளர் துணை முதல்வர் உதயநிதியின் பிறந்த நாளை மாபெரும் எழுச்சியோடு பயனுள்ள வகையில் கொண்டாடி வரும் தென்சென்னை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சித்தாலப்பாக்கம் ஜே இ பாண்டியன் சமீபத்தில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இயற்கை அடைந்து விட்டதால் துணை முதல்வர் பிறந்த நாளை வேறொரு நாளைக்கு கொண்டாடலாம் என தள்ளி வைத்துள்ளார். தென்சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதி புனித தோமையார் மலை தெற்கு ஒன்றியம் மேடவாக்கம் அரசு மருத்துவமனையில் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை பிறந்த நாற்பத்தி ஏழு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் மற்றும் பரிசு பொருட்கள், தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து போன்றவைகளை வழங்குவது என துணை முதல்வர் உதயநிதி பிறந்த நாளை மாபெரும் எழுச்சியோடு கொண்டாடும் வகையில் சிறப்பான ஏற்பாடுகளை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜே இ பாண்டியன் செய்திருந்தார். பிறந்தநாள் நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் மருத்துவ மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணி, தொகுதி எம்எல்ஏ லயன் ச அரவிந்த் ரமேஷ், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் விருகை தொகுதி எம்எல்ஏ பிரபாகரன், ஒன்றிய செயலாளர் கோவிலம்பாக்கம் வெங்கடேசன், ஒன்றிய பெருந்தலைவர் சங்கீதா பாரதிராஜா போன்றவர்கள் கலந்து கொண்டு முதலில் தமிழ்தாய் வாழ்த்துக்களை பாடியவர்கள் அதைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து தாய்மார்களுக்கு பரிசு பொருட்கள், ஊட்டச்சத்து பெட்டகம் போன்றவைகளை வழங்கி நிகழ்ச்சி முடிந்த பிறகு தேசிய கீதம் பாடி சிறப்பாக முடித்தார்கள்.
இது விடியல் ஆட்சிதான் என்று மகிழ்ச்சியோடு எடுத்துச் சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே ஏழுக்கு முன்னால் அதற்கு முன்தினம் ரெண்டாயிரத்தி அறுநூறு. இன்றைக்கு மடுவின்கரை பகுதியில் கோலம் போடும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகிற வழியில் நானும் அண்ணன் குணசேகரன் அவர்களும் பாலவாக்கம் மனோகரன் அவர்களும் விசாரித்துக் கொண்டே வந்தோம். இன்றைக்கு அந்த பகுதியில் மட்டும் சற்றொப்ப மூவாயிரம் மகளிர் மடுவின்கரை பகுதியில் கோலம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினை சொன்னார்கள். இந்த அளவுக்கு தாய்மார்கள் ஈடுபாட்டுடன் வந்து இது விடியல் ஆட்சிதான் என்று மகிழ்ச்சியோடு எடுத்துச் சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே ஏழுக்கு முன்னால்.